கோவில் திருவிழாவை முன்னிட்டு பாய்மர படகு போட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே மோர்பண்ணை ஸ்ரீ பாலமுருகன் கோவிலில் ஆனி மாத திருவிழா நடைபெற்றது. அதையொட்டி மீனவ இளைஞர் மன்றம் சார்பில் பாய்மர படகு போட்டி நடைபெற்றது. இதில் இருபத்தி நான்கு படகுகள் கலந்து கொண்டன. இப்போட்டிக்கு பத்து கடல் மைல்கள் தொலைவு எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டு போட்டி நடைபெற்றது. ஒவ்வொரு படகிற்கும் ஆறு நபர்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டனர். இப்போட்டியில் கலந்து கொண்ட படகுகள் காற்றின் வேகத்தில் ஒன்றை ஒன்று முந்திச் சென்றது பார்வையாளர்களை கவர்ந்தது. இந்த போட்டியில் பங்கேற்ற படகுகளில் ஒரு படகு திடீரென கடலுக்குள் கவிழ்ந்து விட்டது. அருகில் இருந்த மீட்புக் குழுவினர் அவர்களை காப்பாற்றினர். இப்போட்டியை சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். போட்டி முடிவில் வெற்றி பெற்ற அணியினருக்கு சுழல் கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது.
ரெண்டாவது போது லாஸ்ட்ல ரெண்டாவது போது ஓட்டுறது அதான் அரியமாநில ஃபர்ஸ்ட் பிரைஸ் இருக்கு, செகண்ட் பிரைஸ் இருக்கு. ஆமா, பின்னா வாங்கம்மா, படாக்கிட்ட வாங்க. ரொம்ப ரொம்ப அடிக்க முடியாது, பக்கத்துல வாங்க, விளையாண்டுட்டு வாங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, இப்படி வாங்க மாமா. காப்பாத்த தீயணைப்பெல்லாம் வராது. கேட்டு உட்காந்துருக்கலாம். ஐயோ, ஒரு பாய் கிழிஞ்சு போச்சு. அதை எடுங்க, அதை எடுங்க. அந்த லாஸ்ட் தரத்து எடுங்க. அதை உங்களுக்கு நீச்சல் இல்லை, சும்மா எடுக்கிற நீச்சல் இல்லை. காலை பெரிய பிரச்சனை.
Garuda Voice.